நீங்க தர்மம் செய்தால் உங்களுடைய வாழ்வாதாரம் பெருகும், நிம்மதி நிலைக்கும், இன்பமகரமான தூக்கம் போகும். சஹீஹுல் புகாரியில ஒரு செய்தி வருது, இரண்டாம் பாகம் நூத்தி பதினஞ்சாம் பக்கம் ஒரு செய்தி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மாமின் யௌமின் யுஸ்பிஹு அல் இபாது ஃபீஹி. ஒரு அடியான் காலையில எழும்புறான். எல்லா நம்மெல்லாம் காலையில எழும்புறோம் தானே, எல்லாருக்கும் இது. எந்த அடியான்லாம் காலையில எழும்புறானோ அவனுக்கு இல்லா மலக்கானி என்சிலானி, ரெண்டு வானவர்கள் கீழே இறங்குவாங்களாம். ரெண்டு வானவர்கள் கீழே வருவாங்க. நம்ம ஒவ்வொருத்தர் ஆணும் தான் பெண்ணும் தான். எழும்பினா நமக்கு பக்கத்துல ரெண்டு வானவர்கள் வந்துருவாங்க. வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு இருவேறு துஆக்களை கேட்பாங்களாம். இருவேறு துஆக்கள் கேட்பார்கள். என்ன துஆ? ஒருத்தர் கேட்பாராம், அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா. யா அல்லாஹ், உண்ட பாதையில யார் யாரெல்லாம் தர்மம் செய்றாங்களோ அவங்களுக்கு அதுக்கு மாற்றீடாக இன்னும் இன்னும் கொடுத்துரு அப்படின்னு துவா செய்வாங்களாம். இதுக்கு பகரமா இன்னும் கொடுத்துரு. யார துவா? மலக்குகள் துவா. காலங்காத்தாலே இப்ப காலையில எழும்பி மலக்குகள் துவாவை, வானவர்களுடைய துவாவை நீங்க ஆண்களும் பெண்களும் பெறணுமா? இப்ப தர்மம் செய்யுங்கள். வானவர்கள் துவா கேட்கிறார்கள். ஒரு வானவர் துவா கேட்பாரு. வயக்கூலுல் ஆகர், அடுத்தவர் என்ன துவா கேட்பாராம்? அல்லாஹும்ம அதி மும்சிக்கன் தலஃபா. யாரெல்லாம் உன்னை பாதையில கொடுக்காம கஞ்சத்தனம் காட்டி சும்மா அப்படியே இறுக்கி புடிச்சிட்டு நிக்கிறானே அவனுக்கு எல்லாத்தையும் அழிச்சிரியா அல்லாஹ். வானவர்களோட துவா சும்மா விடுமா? வானவர்களோட துவா சும்மா விடுமான்னு கேட்கிறேன் நான். விடாது, பரக்கத்தை இழக்க செய்யும். நீங்க கஞ்சத்தனம் காட்டுவீங்க, பொத்தி பொத்தி கொடுக்கணும்னு யோசிப்பீங்க. அல்லாஹ்விடத்துல வானவர் காலங்காத்தாலே உங்கள்ட்ட கேட்டுருவாரு. இப்படி உன்னோட பாதையில் கொடுக்காமல் யாரெல்லாம் தடுத்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய சொத்துக்களை அழிச்சிரியா அல்லாஹ். ஏதோ ஒரு வழியில அழிவு ஏற்பட்டுரும், ஒண்ணுமே இல்லாம போயிருவான். நல்லா தானப்பா உழைச்சிட்டு இருந்தீங்க, நல்லா தானே வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க, நல்ல வாகனம், மாடி வீடு, பரக்கத்தான வாழ்வு தானே. கஞ்சத்தனம் காட்டினாரு, அல்லாஹ்வோட பாதையில கொடுக்கல, அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்யல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் எந்த இடத்துல பிடிக்கணுமோ அந்த இடத்துல பிடிச்சி அழிக்க வச்சுட்டான். முடிஞ்சு, ஒண்ணுமே இல்லாம அல்லாஹ் உத்தரவு செஞ்சிருவான், ஆக்கிருவான். அன்புள்ள சோதர்களே, ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க, ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்கராவுல இருநூத்தி அறுபத்தி ஒன்னு இருநூத்தி அறுபத்தி ரெண்டுல அல்லாஹ் தஆலா சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா? நீங்க போடுகிற தர்மம், நீங்கள் கொடுக்கிற தர்மங்கள் ஒவ்வொன்றும் வீணாய் போய்விடாது. அதுக்கு ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொன்னான். அல்லாஹுவை நாங்கள் தவக்குல் வைத்தவர்களாக இருந்தால், ஈமான் கொண்டவர்களாக இருந்தால், அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுடைய உள்ளத்தில் இருக்குமாக இருந்தால், இதை கொஞ்சம் கவனிங்க. மசலுல்லதீன, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்கிறார்களே அவர்களுக்கு உதாரணம். அல்லாஹ் சொல்றான் என்னது? அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்றாங்களே, கஞ்சத்தனம் இல்லாம தாராள மனப்பான்மையோடு நடக்கிறார்களே, அவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா?
கமதலி ஹப்பத்தின், ஒரு வித்துவை போல, ஒரு வித்து விதை அதை போல. அப்படின்னா அம்பத்தத் சப்அ சனாபில, ஏழு கதிர்களை முளைக்க செய்யுமே அந்த வித்துக்கு உதாரணமா அல்லாஹ் சொல்றான். ஒரு விதையை போல. நீங்க ஒரு அல்லாஹ்வோட பாதையில ஒரு ரூபா கொடுத்தா அது ஒரு விதையா நினைச்சுக்கிங்க. எப்படிப்பட்ட விதையா? பூமியில போடுற ஒரு விதை, அது முளைச்சு எத்தனை கதிர்களை உருவாக்குமா? ஏழு கதிர்களை அது உருவாக்குமா. அல்லாஹ் சொல்ற உதாரணங்க இது. ஏழு கதிர்களை அது உருவாக்கும். நீங்க போட்டது ஒரு ரூபா தான், அது முளைச்சு ஏழு விதமா அது வரும். ஒவ்வொரு கதிர்களையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா, ஒவ்வொரு கதிர்லையும் நீங்க போட்டதை போல நூறு இருக்குமா. அப்ப எத்தனை? எழுநூறு. நீங்க போட்டது ஒரு ரூபா, அது முளைச்சிச்சு, ஏழு கதிரை உண்டாக்கிச்சு. ஒவ்வொரு கதிர்களையும் எத்தனை வித்த நீங்க போட்டது போல எத்தனை வந்திருக்குதா? ஒவ்வொன்றையும் நூறு நூறு வந்துச்சாம். அப்ப ஏழுலையும் எழுநூறு வந்துச்சா? அன்புள்ள சகோதரர்களை, அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ் இப்படித்தான் பல பேருக்கு பல பலவாறாக என்ன செய்றான்? இரட்டிப்பாக்கி கொடுக்கிறான். நாடியவர்களுக்கு இப்படித்தான் கொடுக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்க செலவிடுகிற ஒவ்வொன்றையும் கணக்கு பார்க்காதீங்க. அது உங்களுக்கு இப்படி ஏழு விதமாக ஏழு கதிர்களை உண்டாக்கி ஒவ்வொன்றிலும் நூறு நூறு வித்துக்களை உருவாக்கின்ற ஒரு விவசாய ஒரு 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 பயிரை போல அல்லாஹ் தஆலா உதாரணம் காட்டுறான் சூரா அல் பக்ராவுல. இங்க பாருங்க, சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு செய்தி எப்படின்னு கேட்டா, ஒரு நாள் ஒரு மனிதர், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு காலத்துல ஒரு மனிதர் என்ன செஞ்சாருன்னு கேட்டா, ஒரு பாலைவன பூமியில நடந்து போனார். பாலைவன பூமியில நடந்து போனார். நடந்து போற நேரத்துல திடீரென ஒரு சப்தம், வானத்துல ஒரு சத்தமா, வானத்துல ஒரு சத்தம் திடீரென. அதுக்கு பிறகு மேக பார்த்தார், மேகத்துல இருந்து அந்த சவுண்ட் வருது. இது என்னடா ஆச்சரியம், யாராவது அழைச்சி சொன்னா அது மனுஷன் சொன்னு விளங்கும். ஆனா ஒரு சத்தம் கேட்குது, அண்ணாந்து பார்த்தா வானத்துல இருந்து அது மேகத்துல இருந்து வருது அந்த சத்தம். இது என்ன ஒரு ஆச்சரியம். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அந்த மேகத்துல இருந்து வர சத்தம் என்னன்னா, இஸ்தி ஹதீகத்த ஃபுலானின், இந்த மனிதனுடைய தோட்டத்துக்கு மழை பொழி அப்படின்னு ஒரு சத்தம். ஒரு மனுஷன் பேரை சொல்லி அவர தோட்டத்துக்கு போ போ மழை பெய்யணும் அப்படின்னு வானத்துல இருந்து திடீரென ஒரு சத்தம். இந்த மனுஷன் பாக்குற ஆச்சரியம், என்ன ஒரு ஆச்சரியம், ஒரு தனிப்பட்ட நபருடைய பேர் வானத்துல சொல்லப்படுது, அவர தோட்டத்துக்கு மட்டும் மழை பெய்யுமாறு சொல்லப்படுது, இது என்னப்பா ஒரு ஆச்சரியம் சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சாரு, அது பார்த்தாரு, வானத்துல இருந்து அதே மாதிரி ஒரு இடத்துல மழை பெய்யுது, அந்த தண்ணி எல்லாம் நிறையுது, ஒரு பாதையை அது உருவாக்குது, ஓட தண்ணி என்ன செய்யுது, ஒரு ஓடையால் ஓடிக்கொண்டே இருக்குது. இவரும் எங்கடா இது போகுதுன்னு பின்னாலேயே போனார். பின்னால போனா ஒரு தோட்டத்துக்குள்ள அந்த தண்ணி பெய்த்துடுச்சு. தோட்டத்துக்குள்ள அந்த தண்ணி போகுது. போனதுக்கு அப்புறம் போ பார்த்தா அங்க ஒரு விவசாயி மண்வெட்டியை கையில வச்சுக்கண்டு தண்ணி வருது, தண்ணியை காண்றாரு. அப்படியே மண்வெட்டியால் என்ன பண்றாரு, வயல்களுக்கு அவருடைய விவசாய நிலங்களுக்கு மாத்தி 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 தண்ணியை கட்டுறாரு. இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா அவர்கிட்ட போறாரு.
போய் சொல்றாரு, யா அப்துல்லா, அல்லாஹ்வின் அடியானே, மஸ்முக் உன் பேர் என்ன என்று கேட்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா அவரோட பேரை சொல்றார். அவரோட பேரை சொல்றார். அந்த பேரை கேட்டதோடைய வானத்துல இவர் எந்த பேரை செவிமடித்தாரோ, வானத்துல மேகத்துல எந்த பேரை இவர் கேட்டாரோ அந்த பேரை அது இருக்குது. இவர பேரை தான் வானத்துல சொல்லப்பட்டிருக்கிறான். சொன்ன உடனே இவருக்கு ஆச்சரியம். அவர் கேட்கிறார், ஏன்பா பேரை கேட்டாய் அப்படின்னு கேட்கிறார். இவர் சொல்றாரு, நடந்த சம்பவம் எல்லாம் சொல்றார். நான் இப்படி வானத்துல உன் பேரை கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு மழை பொழிஞ்சிச்சு, உன்னை தோட்டத்துக்கு வருது, நீ என்னப்பா செய்றாய்? நீ சொல்வது உண்மையாக இருந்தால், அம்மா இதா குல் தஹாதா, நீ சொல்வதுதான் உண்மையாக இருந்தால் நான் செய்கிற வேலை என்ன தெரியுமா? பரக்கத்துடைய வழிகளை பாருங்கள், வாழ்வாதாரத்தின் வழிகளை பாருங்கள். நீ செய்யற வேலை என்ன தெரியுமா? நான் என்னது இந்த விவசாயத்தை முழுமையா அறுவடை செஞ்சிருவேன். அறுவடை செஞ்சு மூணில் ஒன்றை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துருவேன். மூணில் ஒன்றை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துருவேன். மூணில் ஒன்றை எனது உணவுக்காக எனது தேவைக்காக எடுத்துருவேன். மூணில் மற்ற பகு மற்ற ஒன்று இருக்குதானே, அந்த ஒன்றை அடுத்த வருடம் அடுத்த முறை விவசாயம் செய்யறதுக்கு எடுத்து சேர்த்து வச்சிருவேன். இதுதான் நான் செய்யற வேலை. இது மூணு தவிர வேற ஒன்றும் நான் செய்யறதில்ல. எப்படின்னு பாருங்க, மூணா உடைச்சிருவாரு. ஒரு பங்க அல்லாட பாதையில அப்படியே கொடுத்துருவாரு, ஒரு பங்க தான் உணவுக்கு எடுத்துருவாரு, ஒரு பங்க அடுத்த வருஷத்துக்கு வச்சிருவாராம். சுபஹானல்லாஹ். அல்லாட பாதையில கொடுத்தா வானம் பேர் சொல்லி மழை பெய்யும். சஹீஹ் முஸ்லிம்ல வர ஹதீஸ், வானம் பெயர் சொல்லி மழை பொழியும், அது நடக்கும். உங்களுடைய தவக்கல் சரியா இல்லை. இல்லாட்டி அந்த மனுஷன் எப்படி மண்வெட்டியை வச்சுக்கிட்டு இருந்தாரு தோட்டத்துக்குள்ளுக்க? எந்த நம்பிக்கைங்க, எந்த நம்பிக்கை? இதை உணர்ந்த நபித்தோழர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்த வரலாறுகளை நீங்கள் பல உரைகளில் செவிமடித்திருப்பீர்கள். பைருகா என்கிற தோட்டம் அந்த நபித்தோழருக்கு மிகப்பெரிய தோட்டம். அல்லாஹ்வுடைய பாதையில் அள்ளி கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹ்வே ஆச்சரியப்பட்டார்கள். இன்னும் அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறுநூறு பேரிச்சம் மரங்கள் கொண்ட ஒரு தோட்டத்தை சுவர்க்கத்தில் ஒரே ஒரு மரத்திற்காக அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு பேரிச்சம் மரத்திற்காக கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கம்மின் இதுக்கின், அதாவது எத்தனையோ பேரிச்சம் குலைகள் அபு தஹ்தாவுக்காக வேண்டி காய்த்து குலுங்கிக் கொண்டிருக்கிறது சுவர்க்கத்தில், அதை நான் பார்க்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் பல விடுத்தங்கள் சொன்னார்களே. அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது தவக்குள் வைத்து அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்தால் என்னுடைய வாழ்வாதாரம் விஸ்தீர்ணமாகும்.